ஐயனாரு இந்நேரம் இந்த நல்ல கிராமத்துக்கு புறப்பு. இல்லை, எந்த ஊர்லடா டீ கப்பில் சுட முடுது வாங்கிங்க வா.
எனக்கு கிடைச்சதுல தாண்டா பொருந்த முடியும்.
பம்பாய் இந்த மேடை ஓட்ட ஊருக்கு தெண்டை கட்ட போகிறேன். அமத்ரா
உப்பு
அமத்ரா
உப்பு
ஐயோ அமத்தனே அமத்ரா.
எப்படி அமர்த்துறது? தண்ணி ஓட்டுவாங்க.
ஏ நோத்தாமேனே அமத்ரா மயிர்மேனே. அடே இந்த மைத்தானே போன மேடையில், ஏ போன மேடையில் உலக்க பூணுக்கிட்ட அடித்தேன். டேய் டேய் அடே அடே
என்ன வேணாலும் செய்வேன்.
ஆடா கிருத்திரம் பிடிச்சி என்னடா வெப்பிக்கால மாதிரி ஓட்டி விட்டேன்.
தெண்டை கட்ட கொட்டா தெண்டை தெண்டன் தண்டன் டன் டுன் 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 டுன். எதுக்குப்பா தெண்டை கட்டுறேன்? ஜலப்படி கொடாங்க. என்ன சொல்றதுன்னு தெரியாம
உன் பரம்பரையில் நடந்ததை சொல்லி வர்றேன்.
என் பரம்பரையில பூரா ஆடு நடக்குது, மாடு நடக்குது, கோழி நடக்குது, என் குஞ்சு கூட நடக்குது. எதை சொல்ல போற? எதை சொல்ல போற? அண்ணன் கை தட்டுறது மாதிரி. ஐயா ஐயா,
ஆதி முருகம் இரு இருப்பா, சொல்ல தெரியாதா எங்களுக்கு?
என்னப்பா சொன்ன?
அருள் பிடிக்குது, பேசாம இரு மருதமணி. மருதமணி இந்த ஊர் சாமியில திகுடு மூட நம்ம சாமி நிற்கிதுடா, பேசாம.
அருளும் பிடிக்கும்
ஆதி ஒரு காலம் உங்க பாட்டங்க வாழ்ந்த மருதங்குடி சீமையில
போவா.
ஏய்
நான் கூட இப்படி இப்படி வட்டி போயிடுறான்னு சொல்றாங்கன்னு பார்த்தேன்.
நெருஞ்சி முள்ளு காட்டுல
காட்டுல தான் நிறைஞ்ச முண்டை இருக்கும், அதெல்லாம் வீட்டுக்குள்ளேயா இருக்கு.
ஏ சொல்ல விடுப்பா. நெருஞ்சி முள்ளு காட்டுல உங்க கிளவி சீகரத்து கஞ்சி ஊத்துறா.
என்ன தெரிஞ்சு
சீகன்னு உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு?
விளக்கு மாதிரி இருக்கும், விளக்கு மாதிரி மாதிரி இருக்கும் மாமா சீகர் இருக்கிறது. ஏ நீங்க எந்திரிச்சு போங்கப்பா. இது என்ன நீங்களா நம்ம ஊரா கேரளாவா?
ஏ தெரியும்னு சொல்லுங்க, தெரியும்னு சொல்லுங்க, தெரியும்னு சொல்லுங்க. எல்லாரும் கோடாங்க கோவிப்பாரு, இல்லாட்டி கிராமத்துல ஐநூறுவா சேர்த்து கேட்பாரு.
ஏய் அவங்க தெரியும் சொல்லட்டும், மீச கம்பி நல்லா தெரியுது.
தெரியுமா தெரியுமா?
இடது பக்கம் ஏற்றி விடனே. அவன் பிட்டு படம் பார்க்குறவன்டா.
கிளவி
ஈண்டியாண்டா அடுத்த வரி தெரியலைன்ற அர்த்தம். ஈண்டியாண்டா அடுத்த வரி வரல, அதுவாச்சும் ஈண்டுக்கிறது.
சொல்ல விடுப்பா. உழுத வயக்காட்டுல கிழவி உழுத கொழுவுதே இது.
இவ்வளோ ஒரு ஆச்சரியமானது. அதான் இந்த கருமாத்தூரில் இருக்க கோடாங்கி, தலப்பா கட்டின கோடாங்கிலாம் யாரும் சொல்ல முடியும் கோடாங்கி, இதெல்லாம் நீங்கள் சொல்லவே முடியாதப்பா.
ஏய், சொல்லும் போது ஊம் மட்டும் போடு.
ஊம் நல்லா போடுவேன். ஊம் போடுறது கிடக்குன்னா சொல்லியே கொடுக்கணும்.
ஏலே, என்ன சொல்ற மட்டும் சொல்றா,
ஊம் போடுறது தானே வாயை படத்திருக்கேன் ஆண்டவன், அப்புறம் எதுக்கு படைச்சிருக்கான்? அதுக்கு தானே.
சொல்ல விடு. உழவு மாட கம்மாயில குழுவாட்டி. எப்படி
அவன் கம்மாயில இழுச்சா அவன் குளிதாடி இழுதாரில் குளிப்பாட்டி இருக்கணும். அத்தனை மாடை போய் கம்மாயில எது குளிப்பாட்டி?
தம்பி எத்திய ஒரே ஒரேத்தா
அது எத்துறதுக்கெல்லாம் வரல, அந்த கால் கண்டாலே சூவை பிடிக்கும் இருக்கு அப்படின்னு அப்படின்னு இருக்கிறது. அப்படியே அது தெரியாம அப்படி அப்படின்றானா. ரொம்ப நேரம் உட்கார முடியாது.
பசியோட வர்ற கிழவனுக்கு அடமலை வேயும் போது நம்ம கிளவி அடுப்பு பத்த வைக்க முடிஞ்சா அமருது அடுப்பு. என்ன என்ன ஏ ஏ
இல்லை இன்னைக்கு என்ன கிழமை?
புதன்கிழமை.
வேணாம், குறிப்பு ஆட வேணாம்,
ஏ ஏ இப்ப என்ன தப்பா சொல்லிவிட்டேன்?
வேணாம்ப்பா. இது எதுக்கு? நீ தப்பா சொன்னேன்னு நான் சொல்லலையே, நீ தப்பா சொன்னேன்னு நான் சொல்லலை. எனக்கு வேணாம் இன்னைக்கு. எனக்கு
உட்காரா.
இதெல்லாம் என்ன யாராவது பொறுக்க முடியுமா? அட அடமலை நேரம் போய் அடுப்பை பற்ற வைக்கிறாளா?
என்ன தப்பு?
எப்படா அடமலையில போய் அடுப்பு பற்ற வைக்க முடியும்?
மழை நிக்கிது.
பேஞ்சா அது நிற்கத்தானே செய்யும்.
ஏலே
ஆனா நேற்று வந்த மழை பேஞ்சுன்னா இன்னைக்கு நம்ம பொழப்ப கெடுத்துருக்கோம். காரியாட்டில் பேஞ்ச மழை பெய்யலன்னே அழகிறேன் நானு ஓனர் அண்ணே. இன்னைக்கு காரியாட்டில் பேஞ்ச மழைக்கு பெய்யல, இல்லாட்டி இந்த துணியை போட்டு
உள்ள புலந்து கிடக்க இங்க.
அது அங்கெல்லாம் எதுக்குப்பா அதை போட்டீங்க? அது இப்படி பொழந்து கிடக்கு. அது யாருப்பா கொட்டாக்கார கூப்பிடுப்பா.
ஏலே, காசு வாங்குற நேரம் ஆச்சுடா, கெடுத்து விட்டுறாதடா.
மணியை பார்க்குறேன் பாரு. பேசின ஆள் தெரியுமா? அவங்க மதுரை வரைக்கும் போயிருக்காங்களா?
எங்க மாமா தான்ப்பா சொல்லி வர்றேன் கேளு.
வர்றதுக்கு வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகுமா? சொல்லி வா, சொல்லி வா.
மழை நிக்கிது, கிளவி அடுப்ப எரிக்கிறா. கவனமாக.
கவனமா கேட்குறேன், கவனமா.
சோறாக்கி இறக்கும் போது சோறு குலையுது. பெரிய என்ன?
எனக்கு போல அவன் ஊம் போடுறேன் போடுறான்.
ஏய் நீ கேள்றா, சரிதானே?
ஆ சரிதான். அதெல்லாம் இதெல்லாம் யாருமே ஏ செல்லமுட்டி கோடாங்கி இதெல்லாம் சொல்ல முடியுமா? சோறு குழைகிறதெல்லாம் எப்பா அதான் சொல்லவே முடியாதுப்பா. சோறு தீய ஒன்றும் வச்சுட்டா இருக்கு. ஆ
சோறு குலையுது
எத்தனை உடனே சோறு குழையும். அடுத்த வார்த்தை யோசிச்சுக்க, யோசி யோசி சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்றேன் பாரு. கிழவி நாத்து சமந்து வரப்புல நடக்கும் போது பாவாடை அவருது.
லூசா கட்டியிருப்பா அவருக்கு.
சொல்ற எவ்வளோ உனக்கு என்னப்பா நீ அசால்ட்டாவே இருக்க?
சரி சாமி, சரி சாமி.
பாவாடை அமுந்த உடனே பூட்டுன்னு ஏற விட்டுட்டு கிழவன் ஓடி வாரேன்.
ஆமா அவன் அதுதானே அவனுக்கு அதுதானே தெரிஞ்சிருப்பேன். எப்படா ஒரு முடா இல்லை இப்போ நம்ம கிழவியோட மானம் பொறுமேன்னு வந்து அவன் கோலை தூக்கியிருப்பானே கொழுவ.
அவுந்த நேரத்துல கிழவி மூணு மாசமா இருக்கா.
ஏன்
சாணி
ஆ
அவந்த உடனே ஏய் ஏறு ஏறு உட்கார்.
இருப்பா, நான் காணிக்க வச்சுட்டேன். வச்ச காணிக்க நீ வச்சுக்க, நான் திருப்பி கேட்கல.
ஏய் உட்கார்.
வேணாம் வேணாம்.
ஏய்
ஏய் போங்கப்பா. இது எதுக்கு? நான் குறி எனக்கு பிடிக்கல. என்ன இது எதுக்கு? பாவாடை அவந்தோடனே மூணு மாசம் ஆவாளா இவ்வளோ ஆகுது? இதுக்கு ஒரு இதுக்கெல்லாம் ஒரு நியாயமே இல்லையா? ஏய் கர்மாத்துல ஒரு கூடத்தை போடுங்கப்பா. ஏய் ஏப்பா ஏய் இதெல்லாம் ஒரு ஏய் நியாயம் இல்லையாப்பா? பா அவங்க அது ஏ தங்கமாயா கோடாங்க. ஏய் இதெல்லாம் நீ இப்படிதான் சொல்லுவியா? பொய் பொய்யா சொல்லுவியா?
ஏய் நம்ம
ஒரு நியாயம் இல்லையாப்பா?
ஏற்கனவே கிளவி மாசமா இருந்தா சொல்லி வர்றது மட்டும் சொல்லு.
ஏற்கனவே இருந்ததா சொல்றீங்களா? நான் கூட அப்பத்தை மாதமானாங்களா கூட
மூணு மாசம் முழுகாம இருந்து கிளவி பத்து மாசத்துல கொப்பையும் பிறக்கிறேன்.
பாரா ஆச்சரியத்தை. நான் கூட ஒன்றரை மாசத்துல பிறந்திருப்பேன் பார்த்தேன். பத்து மாசத்துலயா? ஆ இந்தா போயிடுறேன்.
வா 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 வா.
இவர் தானா? பார்த்துருக்கலாம் பார்த்துருக்கலாம்.
குழந்தை
அடிச்சு விடு, அடிச்சு விடு.
ரொம்ப அற வாங்க போற, பேசாம இரு. பிறந்த உங்கப்பனுக்கு
ரெண்டு காலு ரெண்டு கை இருந்திருக்குமே இல்லையா?
சொல்ல வரேன் பாரு, நீயே அழுதுருவ பாரு. தாய்ப்பால் இல்லை. எப்படி
கிழவன் குடிச்சிருப்பேன்.
சொல், என்னப்பா அது
சொல்லுங்க சாமி. ராதா சொல்லுங்க ராதா, சொல்ல வேணாம் விடாதுன்னு.
சொல்லி வரேன். ஆத்தாடி நம்ம பிள்ளைக்கு பால் இல்லைன்னு யார் உங்க அப்பா பார்த்தா ஐயா?
ஆ ஆ ஆ
மாட்டுல ஒரு மணி நேரம் பால் பிச்சுறாரு, செம்புல பால் வல்லடா.
காளை மாட்டில் பேச்சிருப்பியான். காளை மாட்டில் பேசுனா எந்த காளை மாட்டில் பேசுனா எந்த பால் வரும்? சென மாட்டில் வித்துனா கூட பசுமாட்டில் வித்துனா சென மாட்டில் வித்துனா கூட ஒரு சொருக்கு வந்துருக்கலாம். அவன் காளை மாட்டில் வித்துனா எந்த பால் வரும்? இது என்ன கொடுக்கு சாமி?
மர உடுக்கு
என்கிட்ட ஒரு கரும்பு கொடுக்குற அடிக்கிறீங்களா? நல்லா சவுண்டு வரும்.
பூரா ஒன்று சேர்ந்துருக்கீங்களாடா அந்த வரேன். கிழவே
காலு உட்கார முடியலண்ணே அண்ணே. ஆளு என்கிட்ட தூ ஓடிக்கு போயிருக்க. இனிமே அடுத்ததுல ஒரு சேர் போட்டுருவோம் கூட உனக்கு. பாவம் ரொம்ப எனக்கே உனக்கு பார்த்தா ரொம்ப கஷ்டமா இப்படின்ற இப்படின்ற இப்படின்ற.
இப்போ சொல்லும் போது நீயே இதாயிரும்.
அவங்க நினைப்பாங்க நீ அருள் பிடிச்சித்தான் கால் அப்படி இப்படின்ற கொண்டு. எனக்கு தான் தெரியும் நீ க தமிழங்கால் போட்டு உட்கார முடியாதுன்றது. இதை வேற சொல்லிடுறீங்கப்பா.
சாமி சட்டியில் ஓட்ட தெரியுது சாமி.
ஏய் நாசமா போ போடா.
எதை போய் குத்து பார்த்துருக்காரு வரா. ஏ இவங்கிட்ட கப்பைக்கு தெரிஞ்சிருக்காதா?
ஆத்தாடி பால் உரணும்னா கிழவன்ட்ட கிளவி சொல்ற,
ஆ
கம்மாயில கிடக்க கெண்ட புடிய புடிச்சு வாடான்னு சொல்றாரு.
கிளை இன்னும் கெண்டை கேட்குறா, கெண்டை மீன் கேட்குறான்னு சொன்னேன். என்ன நான் எது சொன்னாலும் இப்படி சிரிக்கிறீங்களே. நான் என்ன கெண்டை மீன் திண்டா?
கிழவன் போய் தூண்டி ஓடும் போது கிளவி குளிக்கிறா.
ஐயோ அப்ப அங்க சிக்கிருப்பாளே.
கெண்டை சிக்குச்சா? என்ன சிக்குச்சுன்னு கேட்டேன். என்ன சிக்குச்சு?
இழுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்குமே.
ஐயோ,
இப்போ சொல்றேன் பார். ஏழரையில் மூணரை
தவறுது. ஏழரையில் மூணே முக்கால் வரும். மூணரை மூணரை வந்தால் ஏழுதே வரும்.
ஏழை கோடாங்கி சொல்ற வசனம்டா.
சரி சரி சரி. அப்பா தலைமை தலைமாயா தங்கமாயா அப்படியா?
எது இப்போ சொல்றேன் பாரு, நீயே கண் கலங்கிருவ. வீடு கட்ட முடியாம. ஏப்பா நீ பப்புன்னு போடலாமே, இங்க வா, நல்லா டைமிங் பண்ற. வீடு கட்ட முடியாம கிழவன் கிறங்குறாரு. வானம் தோண்டம் போது கடப்பாறை கேட்கிறாரு.
முட்டா பைய அவன் கடப்பாறை குத்தி குத்தி தான் மொட்டையாக்கிட்டியா?
இங்க இடம் தொழிலையா?
ஆ ஆமாம், அவன் எத்தனை நாள் அந்த கடப்பாறையை வச்சுக்கிட்டே குத்துனா அப்புறம்
வீடு கட்ட சிமுண்டு கேட்கிறேன்.
இல்லை இல்லை சிமெண்ட்டு சிமெண்ட்டு கேட்டால் இங்கே கருமாத்தூரில் ஒரு ஐம்பது மூடை வாங்கிட்டு வருவோம் பார்த்தேன். என்ன நான் ரோசப்பட்டா சம்பளம் தர மாட்டேன், இதெல்லாம் போட்டு போட்டு சொல்லிட்டு போயிடுவேன்.
கூரை வீடு ஒழுகுது, ஓட்டு வீடு ஓடு ரெண்டா விரியுது, அங்கே ரீப்பர்ல கரையா ஏறுது.
இது கார்டு அடிச்சு வச்சுருக்கீங்களா? விசிட்டிங்
ஏ
எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்துரு நாளைக்கு குறிவாக்க வர சொல்கிறதுக்கு. இப்படி சரியா சொல்கிறீங்களே.
அப்புறம் தான் கேளு, அவரு எங்க மாமாட்ட கேளு, சரியா சொல்லு.
அண்ணே அலௌஸ் பண்ணுங்க. ஆமாம்,
கூரை வீடு ஒழுகுது, ஓட்டு ரெண்டா பொழக்குது.
நீ வாங்குற காசுல அவர் பாதி வாங்குவார். அவருக்கு அதே உன்னை கூப்பிட்டு வந்திருக்காரு.
என்னடா எங்க மாமாடா? ஆ தம்பி, நீ தோணுகால் சந்தைக்கு வர முடியாது, காலை ஓடிச்சு. பிரசிடண்ட்பா
அதாவது தெரியும் எனக்கு, ஊராட்சி மன்ற தலைவர் தெரியாதா?
கரெக்டாக இப்போ பாரு, நீ அழுதுருவ.
ம் ம் நான் அழுதுகிட்டு தானே இருக்கேன், நீ சொல்கிற பூரா கேட்டு நான் அழுதுகிட்டு தானே இருக்கேன். நான் அப்புறம் என்ன செய்யணும்? என் தலையெழுத்து நீ சொல்றது பூரா நான் ஊ
மாற்றி மீசல் அடிக்க போகிற, கம்பி ஊற்ற போது எங்கனே உன்னை கொல்ல போகிறேன். இந்த குறைக்கெல்லாம் என்ன காரணம்?
வாயை அப்படி வைக்காதீங்க, எனக்கு வேற மாதிரி தோணுது. வா
தம்பிக்கு ஆப்பா விபூதி போட்டு போல வாடா. அல்ல கிரு மாதிரி இருக்கா? நான் அப்படி இல்லடா. குச்சு குச்சு புத்ரு புத்ரு இங்கே வாங்க ப்ரோ.
இதுக்கெல்லாம் என்ன குறைன்னு குலசாமி கிட்ட போய் பொங்க வச்சு இப்ப பாருப்பா, நீ இதோட உன் ஜோலியை முடிச்சிருவேன். கிளவே முடியறக்கும் போதும் மறுநாள் மசுறு தலையுதுடா.
அந்த முடிய இருக்கிறதுக்கு தண்ணி தெளிக்கிறதுக்கு கொண்டு வந்துறியா? மொட்டையா பிடிச்சாருச்சா வலி.
யாரு?
ஏ சித்தப்பமே
நான் வந்து இவருடைய மச்சினு, இப்ப சித்தப்பா மையன்.
சித்தப்பா என்ன எங்க தங்கச்சியத்தை உனக்கு கட்டி கொடுத்துருக்கேன்.
அருமையான முறை. ரெண்டு பேரும் கல் வெட்டுற.
நாங்க யோசனை பண்ணி பார்த்தோம், அடுத்த ஆளு கட்டி கொடுத்தா சீர் கொடுக்கணும், நாங்களே கட்டிக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல.
நம்ம சூத்து பத்தெல்லாம் எங்கிட்டும் போகக்கூடாது.
ஆ சூத்து பத்து யாருக்கும் போகக்கூடாது.
உனக்கு என்ன வேணும்?
எங்க மச்சினு,
பெரிய பெம்மைய
இவங்க அப்பாவும் எங்க அம்மாவும் அப்ப போட்டாங்க.
லோனா.
சாலுவதை போட்டாங்கன்ற எங்க அப்பா உழுக அவங்க ஆத்தா பின்னாடி போட.
ஆ ஆ
பருத்தி எடுக்கும் போது காத்துல பறக்குது.
பருத்தி எடுக்கல, காத்துல பறக்காம எதுல பறக்கும்?
சொல்ல இவன் யார ஏத்தது பேசுறேன்?
ஏய் போடா, இங்க புட்டு புட்டு விற்கிறாரு, ஏடுக்கு எதுவும் சொல்லிடாத.
ஆ பருத்தி எடுக்கையில காத்துல பறக்கும்,
மிளகாத்தூள் அரைக்கும் போது நம்ம குடும்பத்துல கண்ணு எரியுதுடா.
போறியா?
மிளகாத்தூள் அரைக்கையில கண்ணு,
ஏ போடா போ,
கையில கண்டாலுக்கு சரியான அடி அப்படியே மழுப்புறியா மொழியில.
ஏ போடா இங்கே. ஆனா இப்ப சொன்னீங்க பாரு. ஐயோ
மிளகாப்பொடி அரைக்கையில கண்ணு எரியும்.
சாமி, இதை எப்படி சாமி, இதை எப்படி சரியா? நீ என்ன கருப்பனா சொன்னாரு இது? ஏ ஆமா சாமி, ஆனா பூராமே எங்க வீடு பூரா எல்லா பேரும் கண்ணுல தண்ணியா ஒழுகுது.
எப்படி இப்ப நீங்க ரெண்டு பேரும் அதை அது கவனமா கேட்கணும்.
ஆ சொல்லுங்க சாமி, கவனமா கேட்கணும்.
கவனமா கவனமா கேக்குது.
பனியில போய் படுத்து கிளவிக்கு மூக்குல சளி வருது.
சே, பனியில வறுத்து கிழவிக்கு மூக்குல சளி வருதா?
ஏலே
அவளுக்கு இதுல வந்திருக்கணும் சளி.
அதான் பெரிய விஷயம் இல்ல.
இது என்னடா இது,
சளி சளி துடைக்கிறதுக்கு தண்ணி.
எப்படி உட்காந்துருக்கேன்? அண்ணன் நடனந்து அவசரமா கைவீசி, அண்ணன் நடனந்து அவசரமா கைவீசி, சின்ன புள்ள தண்டைக்கு போகும்போது என்னாச்சு?
சின்ன புள்ள தண்ணிக்கு போகும்போது என்னாச்சு?
ஏலே ஏலே இருடா, ரோடு லோலர் விட்டுறேன். ஏலே உன் ஜீவனுக்கு டம்ளரே அதிகம், அதை தூக்க முடியுமா
நாங்க தூக்கூடாது, உருட்டுறதே நம்ம வேலைய,
தம்பி?
உருட்டுறதே நம்ம வேலைய.
அப்படியே பின்னாடி போகணும், நரம்பு அந்த வாடா.
தண்ணிதான் வரும்,
ஏலே பேய் விரட்டை கூட்டு வந்தியா இல்லை காத்தியா சீவை போட்டு சீவக்காய் போட்டு குளியல கொண்டு வந்தியாடா?
இல்ல சாமி,
உருட்டுதான் தண்ணி தானே வரும்.
டேய் யாரா அவன்?
நீங்க மருசு மசுரை நீக்கி விடு.
கையை விடுறா, நான் விடுறேன்.
கைய
ஏன் கையை கையை என் கை சுத்தமா இருக்கு.
ஏன்டா நான் என்ன மாட்டி இளங்குடியா எடுத்து விட சொன்னேன்? தம்பி, மொழிங்கால் is the without அந்த லாக்.
ஓ ஓ அம்மா உன்னை உட்கார சொல்லி ட்ரெஸ்ஸை கழட்ட சொல்றாரு.
ஏடா இல்லடா, போடா போடா, மண்டியோட சொல்றீங்க அதானே? எனக்கு
மண்டி போட சொல்லு.
உங்களுக்கு அந்த பாஷை புரியும்னே.
அவர் பேசுற இங்கிலீஷ் பூரா எனக்கு புரியும்ல அவரு.
அம்மா நீ மண்டி ஓடு.
ஆத்தா மாண்டி
ஏய்
சம்பளம் தர மாட்டேன்னு சொல்லு.
போடா, அப்புறம் சம்பளம் தர மாட்டேன்.
நீ என்ன மிரட்டுற? வச்சு குத்தி புடிய பாத்து.
ஏ இங்கே வாத்தா, மண்டி போடுறா தங்கா வாடா.
போறியா
நீங்கள் வந்து டச் பண்ணாமல் இங்கே வாத்தா.
சாமி, இந்த பேய்க்கு முடி பாத்திரம் வளர்க்குற ஸ்பிங்கு மாதிரியே இருக்கு.
இவ பேய் கிடையாது, மூய்க்கம் பிடுங்குறோம் போல. வாடி.
சாமி? நான் பேண்ட கழட்டவா?
டேய் நீ எதுக்குடா கலட்டுறீங்கிற?
ஏழை நான் கோடா இங்கேயே செக்ஸ் போட டேரக்டா இங்கே வாடா.
இல்ல சாமி மண்டி ஓட்டு.
அடே கடைசியில் என்னைய செக்யூரிட்டி ஆகிட்டீங்களா?
அப்பெல்லாம் சிரமமா இருக்கும்னு நாங்க
அது ஒழுங்கா உட்காரு. ஒழுங்கா உட்காரு.
சாமி உங்க புடுக்கு வேணுமா?
துணி துணியை இழுத்துட சொல்லணும்.
உங்க
நான் கரெக்டாக இருக்கத்தா. நான் இவங்கள மாதிரி காலி பை நான் காலி பையன் கிடையாத்தா.
அந்த அந்தா தெரியுது, அந்தா தெரியுது.
வண்டி கொடுத்தா நல்லா.
ஆ அம்மா மண்டி ஓட்டு,
எதுக்கு மண்ணு?
வண்டி ஓட்ட சரியா இருக்கும்.
மண்டி ஓட்டு பேண்ட கலட்டு.
ஏய்
சாமி சேலை எடுத்து வச்சிருக்காரு.
என்ன சொல்றியா?
ஏன்டா நான் என்ன எவ்வளோ டிகிரி காய்ச்சல் இருக்குன்னு கம்பி விட்டு பார்க்குறவனாடா?
இல்ல சாமி, நீங்க குறி வாக்குறது குழந்தை வரதுக்கு தானே வந்திருக்கான்.
என்னது?
பொத்திக்கிட்டு இருக்க சொல்லி அதானே.
ஓஹோ. உச்சி நல்ல ஒரு மணியா இந்த புள்ள போனாலாம்.
உச்சி நல்ல ஒரு மணியா இந்த புள்ள போனாளா?
உச்சி நல்ல ஒரு மணியா ராஜாத்தி. எப்படி சொந்தக்காரி அப்படி யாரு யாரு? உச்சி நல்ல ஒரு மணியா இந்த புள்ள போனாலாம்.
உச்சி நல்ல ஒரு மணியா இந்த புள்ள போனாளா?
பின்தொடர்ந்தது யாரு? உன்னைய புடிச்சது யாரு?
நாலு பேரா
நாலு பேர், நாலு பேர். ம், உனக்கு தெரியுமா?
தெரியும்.
நீ பாத்தியா? நீ பார்க்காம எதுக்கு சொன்ன?
ஒண்ணு பிடிச்சது எனக்கெல்லாம் தெரியும்.
அப்புறம் எதுக்கு நீ கேக்குற?
நாலு பேரு சாமி.
சாமி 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 சாமி.
நாலு வேறாடா தங்கம், என் தங்கம், என்
அம்மா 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 அம்மா.
கையில ஏதோ கிழிச்சிக்காம
சீ கரும, எதை என் மண்டல
ஆனா பேசிக்கிட்டே கடைசி வரைக்கும் ப்ரோ.
மண்டை முடிய அப்படி பிசு பிசுன்னு இருக்கே.
முகரைய பாரு, மூஞ்சி முகரை.
அட
தலைவா, இந்த நாள் எங்க இருந்த தலைவா?
கரும என்னத்தை மண்டல தேச்சாலும் பீ வர அடிக்குது.
ஐயோ
சீ கரும பிடிச்ச முகரைய பாரு, முகரைய.
அட ஒன்னும் தடவலமா, மூக்கு சளிய தடவுனாப்புல.
பச்சை தண்ணி குடிக்கையில பார்த்து புடிச்ச அண்ணே முனி அப்படி அப்படியா?
தண்ணி குடிக்கையில பார்த்து புடிச்ச அண்ணே மூனி.
ஊத்து தண்ணி குடிக்கையில உரசி புடிச்ச அண்ணே முனியே. நம்ம வரவே சிங்கார நட நடந்து சின்ன புள்ள தண்ணிக்கு போனா பின்தொடர்ந்த மாட்டவனும் கூடத்தான் எனக்கு கொஞ்ச நேரம் ஆடி சொல்லணும்.
சாமி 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 சாமி
கையை காட்டும் போது நிறுத்துங்க ப்ரோ.
சென்னையிறாங்க பத்தே.
இப்போ பேய் மாதிரி தெரியலையே, ஏதோ பியூட்டி பார்லரில் புருவ ரிமூவ் பண்ணிட்டு காசு கொடுக்காத உங்களை மாதிரில பிடிக்கிற.
சாமி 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 சாமி, நீங்க தான் என் பிரச்சனையை ஓச்சு விடணும்.
அவர் வாங்கிட்டு தானே வந்திருக்காரு.
ஒரே கொஞ்சம் ஜோதித்தே இருக்காரு.
அவர் அதுக்கு தானே வந்திருக்காரு.
என்னத்த
என்ன இருந்தாலும் பார்த்துருக்காரு.
நீ மூடு.
என்னத்த
ஒத்தையடி பாதையில வயலோரம் நிக்கையில அப்படி போறான்.
ஒத்தையடி பதையில வயலோரோ நிக்கையில
ஒத்தனில ஒத்தையடி பாதையில ஒரு ஜனம் துங்கையில நீ மட்டும் போனையடி அவசரம் பண்றீ ராகதியை. ஒத்தையடி பாதையில உபவம் மட்டும் போகையில மாண்டவே புடிச்சு.
நீங்க பாட்டு படிக்க என்ன குண்டி அடிக்கிறேன்.
ஏலே இந்த தண்டி காண்டா மரத்தை போய் குளுக்கோஸ் ஏத்திட்டு இங்க வாடா.
டேய்,
என் பிரச்சனையை ஓச்சு விடுங்கன்னா அவங்கிட்டே பேசுறீங்க.
இந்த பிள்ளைய ஓட்டி விடுங்க சாமி.
எனக்கு என் புருஷன் வேணும், என் புருஷன்
ஐயோ,
நான் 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 நான்
வேணும்.
நான்லாம் சும்மா தான் கிடக்கேன்.
எனக்கு தொண்ணூறு வயசு இருக்குமா?
ஆ
அப்ப என் புருஷன் ரோட கிராஸ் பண்றேன்னு கிராஸ் பண்ணானா,
நான் இல்லை.
கேட்ட பையல இங்க வாடா, இங்க வாடா, கழட்ட பையல
அப்ப நான் இல்லை.
இவன் தானே, இவன் கூட வந்திருப்பேன் கெட்டவைய.
இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இங்க வாடா, கழட்ட பையல இங்க வாடா, இங்க வா.
இவனைத்தான் நல்ல வழியை நம்போது நம்மளை ஒரு வழியை நம்பலை.
நீ தானே மண்டையை தடவுன, இங்க வா.
சாப்பிடு.
ஐயா நீங்க சொல்லும் போது நான் மாட்டேன்னு வேணாம். போடாங்கி
பழைய கஞ்சியை குடிச்ச உனக்கு குக்குரியை கிடைச்சா எப்படி இருக்கும்? குக்குரி
நான் பிரியாணியே போடுறேன் சாமி.
போடா.
ஆ சரி, அவ்வளவு மரியாதை தான் நம்மளுக்கு வந்து எப்பயுமே மரியாதை தான்.
என் புருஷன் எனக்கு தொண்ணூறு வயசுல, என் புருஷனுக்கு நூறு வயசு இருக்கும்.
ஆ அப்ப என்ன
என்ன வேணும் எது வேணும் அதுக்கு உனக்கு என்ன வேணும் அப்படி போறான்.
என்ன வேணும் அதுக்கு உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்
ஏது வேணும்?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. என் புருஷனுக்கு எனக்கு கல்யாணம் தான் ஆச்சே தவிர ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலையே, நான் என்ன பண்ணுவேன்?
அன்னைக்கு ரூம்ல நடந்துச்சு.
வயசு என்ன சொன்னீங்க?
தொண்ணூறு வயசு.
ரொம்ப சுருங்கி இருக்குமே.
ஐயோ சாமி, நான் ஃபர்ஸ்ட் நைட்டை பார்த்ததே இல்லை சாமி. முதல்ல அதுக்கு ரெடி பண்ணுங்க.
அப்படியா? லைட்டை ஆஃப் பண்ணுங்க மாமாய். சாட்டை எடுத்துட்டு வா. ஏழை என்னை என்னெல்லாம் நினச்சி எல்லாரும் செக்யூரிட்டி மாதிரி நீ தொண்டையை மூடிக்கிட்டு இருறான்.
இது சரிப்பட்டு வராது, போங்க.
அதான்
என்ன பேசுற?
கொடாங்கி அப்படியே பேச்சுவாக்கலாம், அப்படியே காலை மாத்தி மாத்தி போட்டு உட்காரு. உட்காந்து
அங்கே அந்த அந்த தெரியுது, அந்த தெரியுது.
ஏய் தெரிய விடாதீங்க.
வெள்ளிக்கிழமை காலையில விரட்டு ரெண்டி இந்த புள்ளைய.
வெள்ளிக்கிழமை காலையில விளக்கு ரெண்டி இந்த புள்ளைய.
ஏன் புருஷே, ஏன் புருஷே, இவங்க ரெண்டு பேரும் எனக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிக்கல.
என்னத்தா அத்தா இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது குளிக்க போட்டு எடு.
அம்மா நான் அத்து புடுவேன்.
அத்து புறானா டே எதடா க கடாமரத்தியா?
நான் ஏற்கனவே புரட்டா மாஸ்டரா இருந்தவன்.
ஏ முண்டை முத சிப்பை போடு முண்டை, காளி முண்டை.
நீங்க தான் சொன்னீங்க.
ஏ அதுதான் முதல்ல சொல்லிட்டேன், நம்ம ரெண்டு கொடுக்குறேன்.
கரெக்டா இருக்கு.
ஏய் பிடிக்கலன்னு சொன்னேன்.
அதே இல்லைன்னு தான் சொல்றேன்.
ஏதா இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கேன்.
இவங்க ரெண்டு பேருக்கு இது இல்லை.
ஆளு ஆளுக்கு ஒரு ஸ்கேன் எடுத்துட்டு வாங்கடா.
ஆத்தே பிசாசு வந்துருச்சு.
ஏலே உண்மையான பேய் அந்த முண்டை தான்டா. ஏ
சைக்கிள் வராயா?
ஐயோ சைக்கிள்
என்னது சைக்கிள்ல பேய் வருதா? என்னடா புதுசா இருக்கு?
ஏலே வர வர டிஜிட்டல் ஆயிடுச்சடா. இந்த மகேந்திரா வேன்ல வரும், ஸ்கூட்டியில வரும். வீதியில அடி வரா ஒத்த நல்ல பேய் ஒருத்தி.
வீதியில ஆடி வரா ஒத்த நல்ல பேய் ஒருத்தி.
வீதியில அடி வரா ஒத்த புள்ள, உன் சொந்த புள்ள, ஏ சொந்த புள்ள, இவன் ஒத்த புள்ள, ஏ ஒத்த புள்ள, அப்படி குண்டு புள்ள, அப்படி குடுகுடுன்னு அந்த மேடைக்கு அப்படி ஆடி வாரா என் ராசாத்திய காணாமுட.
ஒத்த புள்ள ஒத்த புள்ள.
வந்த முண்டை ஏற முடியல, ஏற முடியல. கொஞ்ச நேரத்துல அவரே பிரிச்சுருவாரு, மேடையை தள்ளி விட்டுருவாருன்னு நினைக்குது. அடே பரவாயில்லையடா, கேரளாவில் யானை யானை தூக்குற மாதிரி. ஏய்
ஐயோ உட்காந்துருந்த அக்கா தெரிச்சு அடிச்சு முடியாதுருச்சு.
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த கோடாங்கிட்ட காட்டாத,
சாமி போனு போக போகுது.
ஆட்டாதம்மா ஆட்டாதம்மா. டேய் டேய் இவன் இருக்கிற அங்கே ஏறியான் கரண்ட் பிள்ளை கட்டுற ஆள் மாதிரி.
சாமி.
டேய் வாடா அத்த மகனே வாடா செல்லாம், அன்பு மகனே வாடா செல்லாம், ஏ மருதமணியே வாடா செல்லாம், மருதங்குடியே வாடா செல்லாம், எதை பிடிக்கிறா இந்த செல்லாம், ஏ அத்த மகனே வாடா செல்லாம், ஒரு.